Bonjour. இன்று இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்க போவது நன்றி தெரிவிக்கும் முறையின் பகுதி ரெண்டு, அதாவது மெர்சி சொல்லுகிற முறையில் பகுதி ரெண்டு. ஏற்கனவே நான் உங்களுக்கு பகுதி ஒன்று படிப்பித்து விட்டேன். மொத்தமாக இருபத்தொரு முறையில் நன்றி சொல்லலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதில் முதலாவது பகுதியில் நாங்கள் ஒன்றிலிருந்து ஏழு வரையும் படித்திருக்கிறோம். அதை நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கிறேன். இன்று பகுதி ரெண்டிலும் மேலும் ஒன்றிலிருந்து ஏழு மட்டும் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன். அதற்கு முதல் இந்த நன்றி தெரிவித்தால் யார் என்றாலும் உங்களுக்கு மெர்சி சொன்னால் அதற்கு எவ்வாறு பதில் சொல்ல வேண்டும் என்று எட்டு முறையில் நான் உங்களுக்கு தெளிவான வீடியோ ஒன்று விட்டிருக்கிறேன். அந்த வீடியோவையும் இந்த மெர்சியினுடைய முதல் பகுதி வீடியோவை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் இந்த வீடியோவின் இறுதியில் அது தோன்றும், நீங்கள் அதை பார்க்க முடியும். சரி, இனி நாங்கள் நேரடியாக நன்றி தெரிவிக்கும் பகுதி ரெண்டுக்கு செல்லுவோம். முதலாவதாக Première, merci pour votre aide. Merci pour votre aide. Merci என்பது நன்றி, பூர் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும், பகுதி ஒன்று சொல்லியிருக்கிறேன். இக்கு என்று அர்த்தம். Votre, votre என்பது உங்களுடைய, எத் என்பது உதவி. அப்போ merci pour votre aide என்றால் உங்களுடைய உதவிக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை அந்த உச்சரிப்பை பாருங்கள். Merci pour votre, votre என்று சொல்லக்கூடாது, votre aide, aide. Merci pour votre aide, உங்களுடைய உதவிக்கு நன்றி. Merci pour votre aide என்பது உங்களுடைய உதவிக்கு நன்றி. இது எங்கே சொல்லலாம்? யாரென்றாலும் ஒரு உதவியை செய்தால் அந்த உதவிக்கு மாத்திரம் நீங்கள் நன்றி தெரிவிக்க போகிறீர்கள் என்றால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். Merci pour votre aide, அதாவது நீங்கள் இந்த உதவி செய்தீர்கள், இதற்காக நான் உங்களுக்கு குறிப்பிட்டு நன்றி சொல்லுகிறேன். அதை விடுத்து சும்மா மெர்சி அல்லது மெர்சி புக்கு என்றால் அவருக்கு தெரியும், அதுக்கு தான் சொல்கிறீங்கள் என்று. ஆனால் அதை விட அந்த அவர் செய்த செயலை குறிப்பிட்டு சொல்லுகின்ற வேளையில் அதனுடைய வினைத்திறன் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ யாரென்றாலும் ஒரு உதவி செய்தால் நீங்கள் அந்த உதவிக்கு மாத்திரம் குறிப்பிட்டு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் என்ன சொல்ல வேண்டும்? மெர்சி pour votre aide என்று சொல்ல வேண்டும். யாரென்றாலும் உங்களுக்கு இதை சொன்னால் கூட எவ்வாறு பதில் சொல்ல வேண்டும் என்றும் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ பதிவு ஒன்றில் பார்த்திருக்கிறீர்கள். Deuxième, merci pour votre accueil. அதே போல தான் merci pour votre accueil. இங்கே ஒன்றே ஒன்றே தான் வித்தியாசப்படுகிறது. Accueil, accueil என்பது வரவேற்றல். Accueil அதாவது உங்களுடைய நல்ல வரவேற்புக்கு நன்றி. உதாரணமாக மெர்சி தெரியும், பூர் இக்கு, votre உங்களுடையது, accueil என்பது வரவேற்றல். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இன்னும் ஒரு உங்களுடைய ஒரு நண்பருடைய வீட்டுக்கு செல்லுகிறீர்கள் அல்லது ஒரு உறவினர் வீட்டுக்கு செல்லுகிறீர்கள், அவர்கள் உங்களை நன்றாக வரவேற்கிறார்கள். அப்போ நீங்கள் அங்கே என்ன சொல்லிட்டு வருகிறீர்கள்? மெர்சி பூர் votre accueil. அல்லது இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு செல்லுகிறீர்கள், அங்கே வந்து உங்களை நன்றாக வரவேற்றார்கள், உங்களுடைய அலுவல் முடிந்து விட்டது, கண்டிப்பாக நீங்கள் அங்கே திரும்பி வருகின்ற வேளையில் அவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும்? Merci pour votre accueil என்பது உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி. அக்கே என்பது வரவேற்பு. இந்த அக்கே சம்பந்தமாக வீடியோ நான் ப்ரொனவுன்சியேஷன் என்று சொல்லி என்று ஒரு நான் முதலாவது வீடியோவில் விட்டிருக்கிறேன். ப்ரொனவுன்சியேஷன் அதாவது நீங்கள் ஒரு அந்த ரிசப்ஷன் ஏரியான்னு சொல்வார்கள், அந்த வரவேற்பு இடம், அதையும் அக்கே என்று சொல்கிறது. அங்கே ஏதாவது என்றால் ஆலாக்கே என்று சொல்வார்கள். நீங்கள் போய் அந்த ரிசப்ஷன்கிட்ட கேளுங்க, அந்த வரவேற்பிடத்தில் கேளுங்க, அங்கே வந்து ஆலாக்கே என்று வரும். ஆனால் இங்கே ஐக்கே என்றால் வரவேற்றல். அப்போ யாருக்கென்றாலும் நீங்கள் உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி என்று சொன்னால் எவ்வாறு சொல்லுவீர்கள்? மெர்சி pour votre accueil, அதாவது நீங்கள் எங்களை நன்றாக வரவேற்று உங்களுடைய உபசரிப்புக்கு நன்றி என்பதுதான் merci pour votre accueil. Accueil. Troisième, merci à tous. Merci à tous. இந்த முதலாவது பகுதி வீடியோவில், மெர்சியினுடைய முதலாவது பகுதி வீடியோவில் மெர்சி pour tout என்று நான் சொல்லி தந்துகிறேன். எல்லாவற்றுக்கும் நன்றி, எல்லா செயலுக்கும் நன்றி. அதேபோல் கிட்டத்தட்ட இதுவும் மெர்சியா தூஸ் என்பது எல்லோருக்கும் நன்றி. மெர்சி துல்மூந்த் என்றது போல இதுவும் அதே தான், சினோனிம், ஒத்த சொற்கள் என்று சொல்லலாம். மெர்சி ஆ தூஸ், எல்லோருக்கும் நன்றி. ஒரு ஐந்து பேர் சேர்ந்து உங்களுக்கு ஒரு உதவியை செய்தார்கள், மெர்சியா தூஸ் என்று சொல்லலாம். அப்போ யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் உங்களுக்கு சேர்ந்து ஒரு உதவியை செய்தார்கள் என்றால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? மெர்சியா தூஸ், எல்லோருக்கும் நன்றி. நான்காவதாக quatrième, je vous remercie. இந்த je vous remercie, மீண்டும் je vous remercie, நான் உங்களுக்கு மிகவும் மரியாதையுடனும் பணிவுடனும் இந்த என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று இதை சொல்லலாம். இது ஒரு ஒஃபிஷியல், நீங்கள் ஒரு அலுவலகத்திலோ அல்லது மதிப்புக்குரிய நபர்களுக்கோ நீங்கள் நன்றி தெரிவிக்க விரும்பினீர்களே ஆனால் இது மிகவும் பொருத்தமானது. எவ்வாறு சொல்ல வேண்டும்? Je vous remercie, je vous remercie, je vous remercie என்றால் மிகவும் மரியாதையாக ஒரு நன்றியை அந்த நபர்களுக்கு தெரிவிப்பது. மீண்டும் je vous remercie, je vous remercie monsieur அல்லது je vous remercie madame, je vous remercie. சங்கியம் ஐந்தாவது. இந்த சங்கியம் வந்து பார்த்தீங்கன்னா மெர்சி d'avance, அதாவது இதனுடைய முழு அர்த்தம் மெர்சி து அவான்ஸ். அவான்ஸ் என்பது அதாவது வேலைக்கு முன்பு, வெள்ளன் என்பதை குறிக்கும். அப்போ மெர்சி d'avance என்பது என்னுடைய அர்த்தம் என்னென்றால் முன்கூட்டியே நன்றி. இப்போ நீங்கள் முன்கூட்டியே வாழ்த்து தெரிவிப்பீங்கள், அதே போல் மெர்சி d'avance என்பது முன்கூட்டியே நன்றி. அது எப்படி முன்கூட்டியே நன்றி சொல்லலாம்? எந்த சூழலுக்கு நாங்கள் நன்றி சொல்லலாம்? அதாவது ஒரு நிகழ்வு அல்லது இப்போ ஒரு வேலை செய்யப்படும் என்று உங்களுக்கு தெரிந்த பின்பு அல்லது கட்டாயம் செய்யப்படும் என்று உறுதிப்படுத்தப்பட்ட பின்பு நீங்கள் இதை அந்த நபருக்கு தெரிவிக்கலாம். உதாரணமாக வச்சுக்கொள்வோம். இப்போ நீங்கள் ஒரு தபால், ஒரு கடிதம் ஒன்றை உங்களுக்கு தெரிந்தவரிடம் கொடுக்கிறீர்கள். இதை தபால் பெட்டியில் போடுவீர்களா? அவர் சரி நான் போடுகிறேன் என்று வாங்கிவிட்டார். இன்னும் சிறிது நேரத்தில் நான் கொண்டு போய் உங்களுடைய கடிதத்தை தபாலகத்தில் பெட்டிக்குள் போட்டு விடுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் அந்த செயலை உறுதிப்படுத்தி விட்டார். இப்பொழுது நீங்கள் அவருக்கு சொல்லலாம் மெர்சி d'avance.
என்றால் என்ன? முற்கூட்டிய நன்றி. அந்த செயல் இன்னும் நடைபெறவில்லை, ஆனால் நடைபெறும் என்று உங்களுக்கு ஒரு தொண்ணூறு வீதம் உறுதியாக தெரிகிறது. இந்த சூழலில் தான் நீங்கள் மெர்சி d'avance என்று சொல்ல வேண்டும். அதாவது உங்களுக்கு நான் முற்கூட்டிய நன்றியை தெரிவிக்கிறேன். இதேபோல் எந்தெந்த சூழல்கள் எல்லாம் எந்தெந்த சூழ்நிலையிலெல்லாம் உங்களுக்கு பாவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு இனி தெரிய வேண்டும். தொண்ணூறு வீதம் இந்த நிகழ்வு நடைபெற போது என்று உறுதிப்பட தெரிந்தால் அந்த நபருக்கு என்ன சொல்ல வேண்டும்? மெர்சி d'avance. ஆனால் அந்த நிகழ்வு நடைபெற்ற பின்பு நீங்கள் நிச்சயம் மெர்சி d'avance சொல்லக்கூடாது. ஏனென்றால் இது முற்கூட்டிய நன்றி. நடைபெற்று முடிஞ்சிட்டால் அதுக்கு பல வகையில் சொல்லலாம். ஆனால் முற்கூட்டிய நன்றி என்று சொல்வதற்கு மிக சொற்பமானதான் உண்டு. எவ்வாறு சொல்லுவீர்கள்? Merci d'avance, merci d'avance, merci d'avance, முற்கூட்டியே நன்றி. அடுத்ததாக மெர்சி infiniment. எவ்வாறு? Merci infiniment. இதில் பார்த்தீங்கன்றால் அந்த மெர்சிக்கு பிறகு ஆ இஎன் வருகிறது. ஆ பிறகு அங்கால இந்த நாலு எழுத்தையும் பாருங்க, ஃபினி என்று வருகிறது, முடிவு ஃபினி. அங்கால பிறகு எம் என் தே மோ, அதான் மோன்று வரும். அப்போ infiniment, merci infiniment, merci infiniment என்பது எண்ணற்ற நன்றிகள், முடிவற்ற நன்றிகள். அதாவது இல்லை ஃபினி என்ற சொல்லி வருகிறபடியே, ஃபினி என்றால் முடிகிறது என்ற அர்த்தம் பிரெஞ்சு மொழியில். ஃபினி என்று வருகிறபடியால் முடிவில்லாத நன்றிகள், எண்ணற்ற நன்றிகள், எண்ண முடியாத நன்றிகள் என்று அர்த்தம். அப்போ நீங்கள் யாருக்கெல்லாம் மெர்சி இன்ஃபினிமோ என்று சொன்னீங்கள் என்றால் உங்களுக்கு நான் எண்ண முடியாத நன்றிகளை கூறுகிறேன் என்று அர்த்தம். சரி, அப்போ இந்த மெர்சி இன்ஃபினிமோ வந்து எந்த சூழலில் சொல்லலாம்? இது மிகவும் ஒரு பெருமதியான வார்த்தை, இது ஒரு கனமான சொல்லு. இது சும்மா சாதாரண செயலுக்கெல்லாம் நீங்கள் சொன்னீங்கள் என்றால் இந்த வார்த்தையினுடைய பெருமதி இல்லாமல் போய்விடும். அப்போ நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிய வேண்டும் இது எவ்வாறான செயற்பாடுகளுக்கு இந்த மெர்சி ஆஃபினிமோ சொல்ல வேண்டும். சாதாரண சின்ன சின்ன செயற்பாடுக்கெல்லாம் இப்போ ஒரு ஆள் போய் உங்களுக்கு ஒரு டீ வாங்கி தந்துட்டாருன்னா நீங்கள் மெர்சி ஆஃபினிமோன்னு சொல்லி விட்டீங்கன்றால் அது அவருக்கு நக்கல் மாதிரியும் தெரியும். ஆனால் இது ஒரு கனமான ஒரு பெருமதியான வார்த்தை. அந்த சூழலுக்கு இந்த வார்த்தையை சொன்னீங்கள் என்றால் அதனுடைய பெருமதியே அற்று போய்விடும். எனவே இக்கட்டான சூழ்நிலை யாரென்றாலும் உங்களுக்கு ஒரு உதவியை செய்திருந்தால் நிச்சயமாக சொல்ல வேண்டியது மெர்சி ஆஃபினிமோ. அதாவது நான் உங்களுக்கு சொல்ல போகிற நன்றிக்கு எண்ணிக்கையே இல்லை. எனவே உங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும் இந்த மெர்சி ஆஃபினிமோ எந்தெந்த செயல்களுக்கு சொல்ல வேண்டும். மிகவும் பெருமதியான உதவிகளுக்கு மாத்திரம்தான் இந்த மெர்சி ஆஃபினிமோ என்று சொல்ல வேண்டும். மீதி சாதாரண உதவிகளுக்கெல்லாம் உங்களுக்கு அதுக்கு எத்தனையோ வகையில் நன்றி சொல்லாமல் தெரியும். எனவே உங்களுக்கு இந்த மெர்சி ஆஃபினிமோ எந்த சூழலில் சொல்லலாம் என்று உங்களுக்கு தெரியும். ஒருக்க மீண்டும் ஒரு முறை என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள், மெர்சி ஆஃபினிமோ, மெர்சி ஆஃபினிமோ. இறுதியாக நோ மெஸ்ஸி எவ்வாறு சொல்லுவீர்கள்? No merci. இந்த என்ஓ என் தான் இந்த பிரெஞ்சு மொழியில் நோ என்று சொல்ல வேண்டும். பிரெஞ்சு மொழியினுடைய நோ வந்து என்னது? நோ. அப்போ ஆங்கில மொழியினுடைய நோ வந்து என்ஓ மட்டும் வரும். எவ்வாறு வரும்? என்ஓ வந்தால் அது ஆங்கிலம், நோ என்பது ஆங்கிலம். பிரெஞ்சு மொழியில் சொல்லும் பொழுது நோ எவ்வாறு? நோ, அதாவது முதலாவது எண், மற்றது ஓ, அதுக்கு பிறகு என்னுடைய சத்தம் ஒரு கொஞ்சம் குறைஞ்சு உச்சரிக்க வேண்டும். அப்போ நோ பிரெஞ்சு மொழியில் எவ்வாறு சொல்லுவீங்க? நோ. நோ என்று சொல்லக்கூடாது, சொன்னால் அது ஆங்கிலம். அப்போ இந்த இதை பார்த்தீங்கன்னா no merci, no merci, no merci என்ற என்னுடைய தமிழ். நோ மெஸ்ஸி என்பது வேண்டாம் நன்றி. இது எல்லாத்துக்கும் நன்றி தான் சொல்கிறது பார்த்து நாங்கள் இது என்ன ஒன்று புதுசாக நோ மெஸ்ஸி வேண்டாம் நன்றி. இதுவும் சொல்ல வேண்டிய சூழல் நிச்சயமாக வரும். யாரென்றாலும் வில்லங்கத்துக்கு உங்களுக்கு உதவி செய்ய வருகிறான்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் கேட்கவும் இல்லை, அந்த நபரிடமிருந்து உதவி பெறுவதை நீங்கள் விரும்பவும் இல்லை. ஆனால் அவர் இல்லை, நான் உங்களுக்கு உதவி செய்யணும் என்று வர்றார். என்ன சொல்கிறீங்க? No merci, no merci madam. அப்போ இனி எந்த சூழல்லையும் நீங்கள் யாரென்றாலும் உங்களுக்கு ஒரு தேவையில்லாத வேலை பார்க்க வந்தார்கள் என்றால், நீங்கள் விரும்பாமல் உங்களுக்கு எதையும் செய்ய வந்தார்கள் என்றால் நீங்கள் என்ன சொல்லலாம்? நோ மெஸ்ஸி. நோ சொல்லி நின்று விட்டு தான் சொல்லணும். No merci. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், இன்னும் ஒரு உதாரணம் பார்ப்போம். இப்போ நீங்கள் இப்போ ஒரு பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஒன்றை தருகிறார் சாப்பிடுவதற்கு. இப்போ ஒரு சொக்குலா கேத்தோ என்னதுனாலும் ஒன்று சரி, ஒரு தண்ணி கூட தரலாம், இந்தாங்க நீங்கள் குடியுங்க சாப்பிடுங்களேன். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? No merci. ஏனென்றால் தெரிந்த நபர்களிடம் வாங்கி சாப்பிட்றது கொஞ்சம் பிரச்சனைகளை தருகிற இந்த காலகட்டத்தில் ஒரு முற்றிலும் தெரியாத ஒரு நபரிடம் எவ்வாறு வாங்கி சாப்பிடுவது, எவ்வாறு வாங்கி தண்ணீர் குடிப்பது? எனவே அந்த சூழலில் அந்த நபர் உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறார், சாப்பிடுங்கோ. நீங்கள் என்ன சொல்லுறீர்கள்? No merci. காரணம் என்ன? நோ என்று மட்டும் சொன்னால் அவருக்கு ஒரு முகத்தில் அடித்த மாதிரி போய்விடும். என்ன நோ நான் கொண்டு போய் கொடுக்குறேன்னு சில நேரம் அவர் கூட நல்லவராக இருக்கலாம். எனவே நீங்கள் என்ன சொல்லுறீர்கள்? நீங்கள் கேட்டதுக்கு நன்றி, ஆனால் வேண்டாம். அதான் அதனுடைய அர்த்தம். எது? நோ மெஸ்ஸி. நீங்கள் கேட்டதுக்கு நன்றி, ஆனால் எனக்கு அந்த பொருளோ அல்லது உங்களுடைய உதவியோ எனக்கு வேண்டாம். உங்களுடைய பொருளோ அல்லது உங்களுடைய உதவியோ எனக்கு வேண்டாம் என்றால் பிரெஞ்சு மொழியில் எவ்வாறு மற்றவரை காயப்படுத்தாத வகையில் சொல்லுவீர்கள்? No merci. இத்துடன் இந்த மெஸ்ஸி சொல்லும் முறையினுடைய ரெண்டு பகுதிகளை நாங்கள் முடித்து விட்டோம். இவைகளை எல்லாம் சூழலுக்கு ஏற்றால் போல் நீங்கள் பாவித்துக் கொள்ளுங்கள். இவைகளுக்கு எவ்வாறு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய விருப்பங்களை தெரிவியுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் புரிந்து கொள்ள முடியும் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கிறதென்று. மீண்டும் இதேபோல் இன்னும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். மெஸ்ஸி, அபியாந்தோ.